இந்த பிரதேச செயலகம் 1989ஆம் ஆண்டு ஒரு உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக ஸ்தாபிக்கப்பட்டு அதன் பின்னர் 1993ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 28ஆம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானம் ஊடாக அன்றே தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்றே தரம் உயர்த்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த பிரதேச செயலகத்திற்கான காணி அதிகாரம், நிதி அதிகாரம் போன்ற முக்கியமான அதிகாரங்கள் மறுக்கப்பட்ட நிலையிலே தொடர்ச்சியாகவும் காணப்படுகிறது. இந்த செயலகத்துக்கு உட்பட்டு 29 கிராம சேவையாளர் பிரிவுகள் இருக்கிறது. சுமார் 40,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்கிறார்கள். இங்கு தமிழ் மக்கள் வாழுகிறார்கள், முஸ்லிம் மக்கள் வாழுகிறார்கள், பௌத்தர்களும் வாழுகிறார்கள். இங்கே உதவிக்காக அல்லது அரச சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக வருகின்ற பொதுமக்கள் தொடர்ச்சியாக அலைக்கழிக்கப்படுகிறார்கள். காரணம், இங்கே முழுமையான அதிகாரங்கள் இல்லாததனால் இங்கிருந்து இன்னொரு செயலகத்திற்கு, இன்னொரு செயலகத்துக்கு போனால் இந்த செயலகத்துக்கு போகணும், இப்படியே அலைஞ்சு தெரியற ஒரு கஷ்டமான சூழ்நிலை காணப்படுகிறது.
ஆனால் எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் 33 வருடமாக நாங்கள் மக்களாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசியல்வாதிகள்கிட்ட சென்றால் அரசியல்வாதிகளும் எங்களுக்கு எந்த விதமான ஒழுங்குகள் ஏற்பாடு இல்லாத நிலையில் தான் நாங்கள் இந்த 30 வருஷமாக இருக்கிறோம். எங்களை நாங்கள் பல வகையில் ஏமாற்றப்பட்டு வாரோம். காணி பிரச்சனை எல்லாம் தெற்கு பிரதேச செயலகத்தில் தான் இருந்து கொண்டு வருகுது. அதால் எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் இருக்கிற காணி பிரச்சனைகளை எங்களுக்கு கையாள இயலாத வகையில் வருகின்றது. அது தவறான முறையில் அவர்களும் அதை செயற்படுத்தி கொண்டு எடுத்து கையெழுத்து கொண்டு வாராங்க.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக ரீதியான விடயமானது வெறுமனே ஒரு சமூகத்திற்கோ ஒரு இனத்திற்கோ சார்ந்தது கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த பிரதேச எல்லைக்குள்ளே வாழுகின்ற அத்தனை சமூகத்திற்கும் அத்தனை மக்களுக்கும் உரிய அரசினுடைய நிர்வாக சேவைகளை பெற்றுக்கொள்கின்ற ஒரு இடம். ஆனால் இதை அரசியலுக்காகவா அல்லது என்ன காரணத்துக்காக என்று தெரியாமல் இதை ஒரு இன ரீதியான பிரதேச செயலகமாக பார்த்து தொடர்ச்சியாகவும் இந்த பிரதேச செயலகத்தை முழுமையாக இயங்க விடாது தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் செய்யப்படுற வேலை திட்டங்களுக்குரிய பணங்களையும் கல்முனை காரியாலயத்தில் இருக்கிற காரியாலய உத்தியோகத்தர்களுக்கும் நிதி பிரச்சனைகள் சரியான முறையில் ஏற்படுகின்றது. சொல்ல போனால் காரியாலயத்தில் வந்து ஒரு போட்டோகாப்பி பேப்பர் எடுக்கிறண்டாலும் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துக்கு தான் போக வேண்டி இருக்குது. அதே நேரத்தில் நாங்கள் இந்த கிராம மட்டத்தில் ஒப்பந்த வேலையில் செய்யப்படுகின்ற வேளையில் இந்த நிதியை நாங்கள் பெற்றுக்கொள்றது பல தடவையில் நாங்கள் அங்கே அலைஞ்சு போக வேண்டியிருக்குது. ஒரு தடம் போனால் அந்த நிதி மற்ற இடங்களுக்கு கைமாறப்பட்டது, திரும்ப நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. இதே தடவையில் பல தடவை நாங்கள் அங்கே அலைஞ்சதுக்கு பிறகுதான் எங்களோட நிதிகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தல் இலங்கையிலே 9வது ஜனாதிபதிக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் எங்களையும் பல ஜனாதிபதியினுடைய வேட்பாளர்களோ அவர்களுடைய கட்சி சார்ந்தவர்களோ முகவர்களோ கூட எங்களை வந்து சந்தித்திருக்கிறார்கள். நாங்களும் சந்தித்திருக்கிறோம். நாங்கள் அனைவரிடமும் வைத்த வேண்டுகோள், கட்சி பேதமின்றி ஒரு இலங்கையினுடைய நிர்வாக ரீதியான ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்ற இந்த பிரச்சனையை தீர்த்து தாருங்கள் என்று கேட்டிருந்தோம். ஆனால் இதுவரை சாத்தியமான எந்த பதிலும் கிடைக்கவில்லை.
யுத்தத்தால சுனாமியால பாதிக்கப்பட்ட மக்கள் காணி இல்லாம ஒவ்வொரு வீட்டிலையும் 2 குடும்பம் 3 குடும்பம் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அந்த காணிகளை நாங்க கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தால கையாளுவதற்கும் எங்களுடைய நிதிகள் காரியாலயத்துக்குரிய நிதிகளோ இல்ல மக்களாகிய மக்களுக்கு சேவை செய்ய மக்கள் சில வேலை திட்டங்கள் செய்யப்படுகிற நிதிகளையோ கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் கையாளுவதற்குரிய நடவடிக்கையை இப்போது வருகின்ற ஜனாதிபதி யாராக இருந்தாலும் அந்த நிதிகளையும் காணிகளையும் கையாளுவதற்குரிய நடவடிக்கையை எங்களுக்கு மேற்கொள்ள வேணும், மேற்கொண்டு தர வேணும் என்று சொல்லி மக்கள் சார்பாகவும் நாங்கள் இதை புதிய ஜனாதிபதியாக வருகிறவர்கிட்ட நாங்கள் எத்தனித்து முன்வைக்கின்றோம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.